சம்சார பந்தத்தில் கிடந்துழலும் உங்களுக்காக நான் வருந்துகிறேன். நீங்களோ பந்தங்களை விட்டுவிட்டேனே என்று எனக்காக வருந்துகிறீர்கள். உடலுக்காக வாழ்ந்த வாழ்க்கை முடிந்தது. ஐம்புலனை சுட்டறுத்து ஆறுயிர் யாத்திரையும் தொடங்கியாகிவிட்டது. வருந்தாதீர்கள்.
குபேரனை போல கோடீஸ்வரனாக வாழ்ந்த நீங்க இப்ப இங்க வந்து தங்கியிருக்கலாமா? வீட்டு நினைவே இல்லையா?
வீடா? இனி வீடு நமக்கு திருவாலங்காடு. ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம், உடையோ முழந்துண்டு, உண்டுறங்க புறம் திண்ணையுண்டு. இனி ஈடு இணை யார் நமக்குண்டு?
ஆஹா, எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியமா இது? இனி நாங்க வருத்தப்பட மாட்டோம். நாங்க கடை தேர ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
நான் என்ன சொல்வது? விட்டுவிடப் போகுது உயிர். விட்டவுடனே உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார். பட்டதெல்லாம் போதும். இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள், போற்றுங்கள். சொன்னேன் அதுவே சுகம். வீடு, வாசல், மாடு, மனை இவைகளையெல்லாம் சிறிது மறந்து சித்தத்தை சிவனிடம் செலுத்துங்கள். பாவம் செய்யாதிருக்க வேண்டுமானால் பக்தி செலுத்துங்கள். அது ஒன்றுதான் சிறந்த வழி.